ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகயா சக்ஷுருன்மீலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. அன்பான கேப்டன் தொலைக்காட்சி நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்று மங்களகரமான ஹேவிளம்பி நாம சம்பத்சரம், தட்சிணாயன புண்ணிய காலம், கிரீஷ்ம ருது, ஆடி பதினொன்று, ஜூலை இருபத்தி ஏழு வியாழக்கிழமை, சுக்லபக்ஷம் சதுர்த்தி திதி முற்பகல் பதினோரு மணி வரை, பிறகு பஞ்சமி திதி. பூரம் நட்சத்திரம் காலை எட்டு மணி முப்பத்தி ஏழு நிமிடம் வரை, பிறகு உத்திரம் நட்சத்திரம். பரீகம் நாம யோகம், பத்திரை நாம கரணம். இன்றைய நவகிரக நிலைகள். மிதுன ராசியில் சுக்கிரன், கடக ராசியில் சூரியன் அங்காரகன், சிம்ம ராசியில் ராகு புதன் சந்திரன், கன்னியா ராசியில் குரு, விருச்சிக ராசியில் சனீஸ்வரன், கும்பராசியில் கேது. சிம்ம ராசியில் இருக்கும் ராகு இன்று பகல் பனிரெண்டு மணி நாற்பது நிமிடத்திற்கு கடக ராசிக்கு பயிற்சி அடைகின்றார். கும்பராசியில் இருக்கும் கேது பகல் பனிரெண்டு நாற்பதுக்கு மகர ராசிக்கு பயிற்சி ஆகின்றார். சிம்ம ராசியில் இருக்கும் சந்திரன் இன்று பிற்பகல் இரண்டு மணி நாற்பத்தி மூன்று நிமிடத்திற்கு கன்னி ராசிக்கு பிரவேசம் ஆகின்றார். இன்றைக்கு ராகு கேது பயிற்சி ஆவதை முன்னிட்டு ராகு கேதுடைய சிறப்பு பயிற்சி பலன்களை இப்போது பார்க்கலாம். ராகு கேது பயிற்சி பலன்கள். இரண்டாயிரத்தி பதினேழாம் வருடம் ஹேவிளம்பி வருடம் தமிழிலே இதிலே ராகு கேது பயிற்சி ஆகின்றது. இன்று பகல் பன்னிரண்டு மணி நாற்பது நிமிடத்திற்கு ராகு கேதுடைய பயிற்சி. இது தொடங்கி இரண்டாயிரத்தி பத்தொன்பது பிப்ரவரி மாதம் வரைக்கும் இந்த ராகு கேதுக்கள் கடகராசியில் ராகுவும் மகர ராசியில் கேதுவும் சஞ்சாரம் செய்கின்றன. இதை வைத்து நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன? ராகு கேது பயிற்சி பலன்களை கணக்கிடுவது அவ்வளவு எளிதான விஷயம் கிடையாது. ஆனா ராகு கேது அப்படின்னு சொல்லும்போது முதல்ல இது வந்து சாயா கிரகங்களாக இருக்கு. அதனால இந்த சாயா கிரகம்னு சொல்லும் போது நிழல் ஆயிடுச்சு. அப்ப துல்லியமா கணக்கிட்டு சொல்றது அரிதான விஷயம், மிக கடினமான ஒரு செயல் அது. அடுத்ததாக இந்த ராகு கேது இவர்களுக்கும் வந்து பார்வைகள்லாம் இருக்கு, இருந்தாலும் கூட சொந்த வீடு கிடையாது. இருக்கக்கூடிய வீட்டிற்கு ஏற்றவாறு பலன் கொடுக்கக்கூடிய கிரகங்கள், சேரக்கூடிய கிரகத்திற்கு ஏற்றவாறு பலன் கொடுக்கக்கூடிய கிரகங்கள், ஏறக்கூடிய நட்சத்திர சாரத்திற்கு ஏற்றவாறு பலன் கொடுக்கக்கூடிய கிரகங்கள். அதனால ராகு இந்த பயிற்சியில இந்த பலனை தான் கொடுக்கும், கேது இந்த பலனை தான் கொடுக்குன்றதை அறுதிட்டு உறுதியாக கூற முடியாது அவ்வளவு எளிதாக. இதுல நிறைய வந்து விஷயங்களை பார்த்து தான் ஒரு முடிவுக்கு வரணும். அப்படியாக என்னென்ன விஷயங்களை பார்க்கணும்? இப்ப ராகு கேது ஒருடைய சுய ஜாதகத்துல எப்படி இருக்கு, அவருக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானங்கள்ல இருக்கா, யோக பலத்தை அவருக்கு தருமா, அல்லது அவருக்கு வந்து அவயோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புல இருக்கா, இதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். இதை வைத்து இப்போது அந்த நிலைக்கும் இப்போது ராகு கேத்துக்கள் இருக்கக்கூடிய ஸ்தானங்கள் பாவங்கள் இந்த நிலைக்கும் வந்து ஒரு கணக்கிட்டு முடிவு செய்து கொள்ளலாம், இந்த பலன் கிடைக்கும் சொல்லிட்டு. இப்படியாக இந்த ராகு கேது பயிற்சி பலன்களை பனிரெண்டு ராசிகளுக்கும் இப்போது பார்க்கலாம்.
மேஷராசி அன்பர்களே, உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்திலிருந்து நான்காம் இடத்திற்கு ராகுவும் பதினொன்றாம் இடத்திலிருந்து பத்தாம் இடத்திற்கு கேதுவும் பெயர்ச்சி ஆகின்றது. இதிலே பத்தாம் இடத்திற்கு கேது வர்றது உங்களுக்கு நல்லது. பத்துல இருக்கக்கூடிய ஒரு இயற்கை அசுப கிரகம் நன்மையை செய்யும் அப்படின்ற அடிப்படையில. அதே சமயத்துல நான்காம் இடத்திற்கு ராகு வரும் பொழுது கவனமாக இருக்கணும். நான்காம் இட காரகத்துவங்கள்ல நீங்க கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். இதுவும் கூட முழுமையான கெடுபலனை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்காது. ஏன்னா நான்காம் இடம் சொல்லக்கூடியது கேந்திரம். கேந்திர ஸ்தானங்கள்ல இயற்கை அசுப கிரகங்கள் வரும்போதும் நன்மை தான். அதனால முழுமையான கெடுபலன் ஏற்படாது. இருந்தாலும் நான்காம் இடத்துல ராகு இருக்கும்போது நான்காம் இட காரகத்துவங்கள்ல மிக எச்சரிக்கையாக கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். இந்த ராகு கேது பயிற்சி பலன்களை சமாளிப்பதற்கு கூடுதலாக உங்களுக்கு இப்பொழுது ஆறாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் அடுத்த ஆவணி மாசம், அதாவது செப்டம்பர் மாதத்துல ஏழாம் இடத்திற்கு பயிற்சியாக போறாரு. அப்போது குரு பலம் உங்களுக்கு கிடைக்கிறது. குரு உங்களுடைய ராசியை பார்க்கிறார். அதனால் நான்காம் இடத்துல ராகு வந்தாலும் குருவுடைய பலத்தினால் நீங்கள் சமாளித்துக் கொள்ள முடியும். அடுத்ததாக சனி இப்போது உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடம் அஷ்டமஸ்தானத்துல இருக்காரு. அவர் வந்து ஒன்பதாம் இடத்திற்கு நகர்வாரு வரக்கூடிய மார்கழி மாசம், ஆங்கிலத்துல டிசம்பர் மாதம். அதனால அஷ்டம சனியும் இப்ப விடுதலை ஆகிறதுனால உங்களுக்கு இவ்வளவு நாளா இருந்த நெருக்கடிகள், பிரச்சனைகள், கஷ்ட நஷ்டங்கள், உடல் உபாதைகள், கடன் தொல்லைகள் அனைத்தும் தீரக்கூடிய சமயம்தான் இது. ராகு கேத்துடைய பயிற்சி பலன்களையும் நீங்க சமாளிக்க முடியும். அதனால இந்த சமயத்துல ராகு கேது பயிற்சி பலன்களை வைத்து நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. கேது இயற்கையிலே நற்பலனை கொடுக்கும். நான்காம் இடத்தில் ராகு இருந்தாலும் குருவுடைய பார்வை உங்களுக்கு நன்மை ஏற்படுத்தி கொடுக்கும். அஷ்டம சனியும் இந்த வருட இந்த வருடத்திலே உங்களுக்கு விடுதலை ஆகின்றது. பொதுவாக நீங்கள் செய்ய வழிபா நீங்கள் செய்யக்கூடிய வழிபாடு என்று பார்க்கும் பொழுது பிரதி சோமவாரத்துல நீங்க விரதம் இருக்கக்கூடிய ஒரு பழக்கத்திற்கு வந்துடுச்சு வந்துட்டீங்கன்னா, அதாவது சோமவாரத்துல சிவாலயம் சென்று சிவபெருமானை வழிபட நீங்க தொடங்கிட்டா இந்த ராகு கேது பயிற்சி பலன்கள் உங்களுக்கு சாதகமானதாக அமையும். ரிஷபராசி அன்பர்களே, மூன்றாம் இடத்தில் ராகு வருகின்றார். ஒன்பதாம் இடத்திற்கு கேது பயிற்சி ஆகின்றார். நான்காம் இடத்திலிருந்து மூன்றாம் இடத்திற்கு ராகு வர்றது இது உங்களுக்கு யோகமான பலன்களையே ஏற்படுத்தி கொடுக்கும். அதே சமயத்துல இது நாள் வரை பத்தாம் இடத்துல இருந்த கேது ஒன்பதாம் இடத்திற்கு வராரு. இது வந்து மத்தியம பலன்களை தான் கொடுக்கும். ஒன்பதாம் இடத்திற்கு கேது வரும்போது நீங்க கவனமாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியம். அதாவது வந்து பெரியவர்களுடைய துணை உங்களுக்கு இருக்கணும். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் தீர சிந்தித்து ஆலோசித்து நன்றாக திட்டமிட்டு தான் நீங்க செய்யணும். பெரியவர்களுடைய துணையை வந்து இப்போது நீங்க புறக்கணிக்க கூடாது. இப்படியா கேதுவுடைய ராகு கேத்துக்கள்ல ராகு சாதகமாக இருக்கு. கேது வந்து உங்களுக்கு மத்தியம பலன் தரக்கூடிய அளவுல தான் இருக்கு. மேலும் ஆவணி மாதத்துல குரு ஐந்தாம் இடத்திலிருந்து பயிற்சியாகி ஆறாம் இடத்திற்கு வராரு. மார்கழி மாதத்துல சனி பகவான் ஏழாம் இடத்திலிருந்து பயிற்சியாகி எட்டாம் இடத்திற்கு வராரு. இப்படியாக உங்களுக்கு அஷ்டம சனியும் தொடங்குறது.
அந்த சமயத்துல கேதுவும் உங்களுக்கு மத்தியம பலன் தரக்கூடிய அளவுல தான் இருக்கு. இந்த ஆண்டு கோள்கள்ல ராகு உங்களுக்கு சாதகமாக இருக்கார். மேலும் இந்த ராகு கேது பயிற்சியில நீங்க நற்பலனை அடைவதற்கு வாரந்தோறும் வந்து சனிக்கிழமைகள்ல விரதம் இருக்கணும். சனிக்கிழமைகள்ல உங்களால முடிந்த அளவிற்கு ஆலயங்கள் செல்வது, தான தர்மங்களை செய்வது போன்ற விஷயங்களை செய்யும் போது இந்த ராகு கேது பயிற்சி பலன்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும். மிதுன ராசி அன்பர்களே, இது நாள் வரை உங்களுடைய ராசிக்கு மூன்று ஒன்பதாம் இடங்கள்ல இருந்த ராகு கேது இன்றைக்கு மூன்றாம் இடத்திலிருந்து ராகு இரண்டாம் இடத்திற்கு பயிற்சி ஆகிறாரு. ஒன்பதாம் இடத்திலிருந்து கேது எட்டாம் இடத்திற்கு பயிற்சி ஆகிறார். அப்ப இரண்டு எட்டாம் இடங்கள்ல ராகு கேத்துக்கள் இருக்கிறாங்க. இது வந்து சர்பதோஷம் தாரதோஷம்னு சொல்லப்படுது. அதை நினைத்து நீங்க வந்து கலங்க வேண்டிய அவசியம் கிடையாது. இரண்டாம் இடத்திற்கு ராகு வந்தாலும் கூட உங்களுக்கு அந்த ராகு வந்து தனஸ்தானத்துல கடகராசியில இருக்கார். பொதுவாக ராகு கேத்துக்கள்னு சொல்லும் போது மேஷம், ரிஷபம், கடகம், கன்னி, மகரம் இந்த ராசிகள்ல வந்து யோக பலனை கொடுப்பாங்கன்ற ஒரு விதி இருக்கு. அதே போன்று ராகு வந்து இரண்டாம் இடத்துல இருக்கும் பொழுது அவர் குருவுடைய கேந்திரத்துக்கு வந்துடுவார். குரு பயிற்சிக்கு பிறகு குருவுடைய கேந்திரத்துல இருக்கக்கூடிய கிரகங்களும் கூட நற்பலன்களை கொடுக்கும், ஓரளவாவது சுபத்தன்மை பெறுன்ற ஒரு விதியும் இருக்கு. அதனாலையும் நீங்க இதை நினைத்து கலங்க தேவையில்லை. எட்டாம் இடத்திற்கு கேது வராரு. அப்படி வரும்பொழுது சனியும் பயிற்சியாகி ஏழாம் இடத்திற்கு வந்துடுறார். அப்ப ஏழு எட்டாம் இடங்கள்ல கிரகங்கள் இருக்கு, இயற்கை அசுப கிரகங்கள் இருக்கு. அதனால உங்களுடைய திருமண வாழ்க்கையை பற்றி, வரன் கிடைத்து திருமணம் ஆவதை பற்றி, உங்களுடைய உத்தியோகம் ஆரோக்கியத்தை பற்றி நீங்க கவலை கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா ரெண்டு எட்டில் ராகு கேத்துக்கள் இருந்தாலும் அவர்கள் கெடுபலன்களை மட்டுமே தருவார்கள் என்று எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது. ஒரு காரணம் குருவுடைய கேந்திரத்தில் அவர்கள் இருக்காங்க, மற்றொரு காரணம் கடக ராசியில மகர ராசியில இருக்காங்க. அதனால நீங்க இந்த ராகு கேது பயிற்சியில இரண்டாம் இடம் அதனுடைய காரகத்துவங்கள் சம்பந்தப்பட்டது, எட்டாம் இடம் அது தரக்கூடிய பலன்கள், அந்த ஸ்தானத்திலிருந்து கிடைக்க வேண்டிய காரகத்துவ அம்சங்கள், இதுல கவனமாக இருந்து விட்டால் போதுமானது. இந்த ராகு கேது பயிற்சி பயிற்சியில நீங்க வந்து கலங்க வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்க செய்ய வேண்டிய வழிபாடு அப்படின்னு பார்க்கும்போது பிரதி வாரத்துல நீங்க சனிக்கிழமை தோறும் ராகுகால நேரத்துல ஆலயத்திற்கு செல்லணும். சிவாலயமாக இருக்கலாம் அல்லது வைஷ்ணவ ஸ்தலமாக இருக்கலாம், இல்லது உங்களுக்கு பிடித்த இஷ்ட தெய்வம் எந்த கோவிலா வேணாலும் இருக்கலாம். வாரந்தோறும் சனிக்கிழமை ராகுகால நேரத்துல ஆலயத்துல இருக்கணும். அப்படி இருக்கக்கூடிய ஒரு பழக்கத்தை நீங்க கொண்டு வந்துட்டா போதும், ராகு கேது பயிற்சி நற்பலன்களை உங்களுக்கு அள்ளித்தரும். கடகராசி அன்பர்களே, இது நாள் வரை உங்களுடைய ராசிக்கு இரண்டு எட்டாம் இடங்கள்ல இருந்த ராகு கேது இப்பொழுது ஜென்ம ராசிக்கும் ஏழாம் இடத்திற்கும் பயிற்சி ஆகின்றது. பொதுவாக ராகு கேத்துக்கள்னு சொல்லும்போது இரண்டு கிரகங்கள்.
ஒவ்வொரு ராசிக்கு வந்து ராகு நன்மையை செய்வார், கேது மத்தியம பலனை தரக்கூடிய அளவில் இருப்பார். சில ராசிகளுக்கு கேது நன்மையை செய்வார், ராகு மத்தியம பலனை தரக்கூடிய அளவில் இருப்பார். அப்போது கடக ராசியை பொறுத்த வரைக்கும் இரண்டு கிரகங்களுமே ஜென்ம ராகுவாகவும் கலத்திரஸ்தானத்துல கேதுவாகவும் இருக்கின்றார்களே, நற்பலன்களே கிடைக்காதா என்ற ஒரு அச்சம் கலக்கம் தேவையில்லை. ராகு வந்து இப்ப ராசியில் இருக்கார். அப்படி இருக்கும் போதும் கூட மிகப்பெரிய பலன்களை நற்பலன்களை பெற முடியும். சுயஜாதகத்துல உங்களுக்கு ராகு பலமாக இருந்தார்னு சொல்லும்போது அவர் உங்களுடைய ராசிக்கு வரும்போது அளப்பரிய நற்பலன்களை செய்து கொடுப்பார். வாழ்க்கை தரம் உயரும். தசாபுக்தி நன்றாக இருக்கும்போது ஜென்மத்துல ராகு ஏழுல கேது இருந்தாலும் அதை உங்களால சமாளிக்க முடியும். மேலும் ஆவணி மாதத்துல பயிற்சி ஆகக்கூடிய குரு நேரடியாக உங்களுக்கு நற்பலனை தரக்கூடிய அளவில் இல்லை, நான்காம் இடத்திற்கு தான் வராரு. இருந்தாலும் அப்படி வரும்போது அவருடைய கேந்திரங்கள்ல ராகு கேத்துக்கள் இருப்பாங்க, அதனாலே நற்பலன்கள் உண்டாகும். அதே போல மார்கழி மாதத்துல சனி இப்போது உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருக்காரு, ஆறாம் இடத்திற்கு வரப்போறார். அதனால அதுவும் கூட உங்களுக்கு நற்பலனை தரக்கூடியதாக இருக்கும். இருந்தாலும் இந்த ராகு கேது பயிற்சியில உங்களுக்கு கெடுபலன் நேராம இருக்கிறதுக்கு, நற்பலனை நீங்கள் அனுபவிக்கிறதுக்கு செய்ய வேண்டியது சோமவார விரதம். திங்கட்கிழமை தோறும் வந்து நீங்க சிவாலயம் சென்று அம்பிகையை வழிபடணும். விரதம் இருக்கக்கூடியவர்கள், அந்த சக்தி இருக்கக்கூடியவர்கள், முடிந்தவர்கள் விரதம் இருக்கலாம். முடியாதவர்கள் சோமவாரம் தோறும் திங்கட்கிழமை தோறும் சிவாலயம் சென்று அம்பிகையை வழிபடலாம். வழிபட்டு நாளை தொடங்கலாம், அல்லது உங்களுடைய பணியெல்லாம் முடித்துவிட்டு மாலை நேரத்துல அம்பிகை வழிபாடு செய்யலாம். இதை ஒரு பழக்கமாக வைத்துக் கொண்டால் போதுமானது. ராகு கேது பயிற்சி பலன்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும். சிம்ம ராசி அன்பர்களே, இது நாள் வரை உங்களுடைய ராசியிலும் ஏழாம் இடத்திலும் இருந்த ராகு கேது இப்பொழுது ராசியிலிருந்து ராகு பனிரெண்டாம் இடத்திற்கும் ஏழாம் இடத்திலிருந்து கேது ஆறாம் இடத்திற்கும் பயிற்சி ஆகின்றார்கள். இதனால உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் எந்த கிரகம் நன்மையை செய்யும் அப்படின்னு பார்க்கும்போது கேது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆறாம் இடத்துல கேது வரார். பொதுவாக மூன்று ஆறு பதினொன்றாம் இடங்கள்ல இயற்கை அசுப கிரகங்கள் வரும்போது நற்பலன் உண்டாகும் இந்த விதி. அதன் அதன் பிறகு மேஷ ரிஷப கடக கன்னி மகரம் இந்த ராசிகள்ல ராகு கேத்துக்கள் இருக்கும்போது நற்பலன்கள் உண்டாகும் இந்த விதி. அதன் பிறகு குருவுடைய கேந்திரத்துல ராகு கேத்துக்கள் இருக்கும் பொழுது நன்மைகளை செய்யும் இந்த அடிப்படை. இப்படியாக நிறைய விஷயங்களை பார்க்கலாம். இதோடு சேர்ந்து உங்களுடைய சுயஜாதகத்துல இப்போது நல்ல தசாபுக்தி நடக்குது, சுயஜாதகத்துல ராகு கேது வந்து யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புல இருக்கு இப்படின்னு சொல்லும் போதும் உங்களுக்கு நற்பலன்கள் உண்டாகும். பொதுவாக ராகு கேதுல கேது உங்களுக்கு நற்பலனை கொடுக்கும். ராகு வந்து நேரடியாக நற்பலனை கொடுக்கலன்னு சொன்னாலும் ராகு கொடுத்த கஷ்டங்களிலிருந்து இப்போது உங்களுக்கு விடுதலை கிடைக்கும். அதாவது ஜென்ம ராகு வந்து முடிவுக்கு வருது. அதாவது ஒரு விடுதலை கிடைத்த ஒரு சுதந்திர உணர்வு உங்களுக்கு உண்டாகும். பன்னிரெண்டாம் இடத்திற்கு ராகு போறார். அதன் பிறகு ஆவணி மாதத்துல குரு பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்திலிருந்து மூன்றாம் இடத்திற்கு பிரவேசம் ஆகிறார். அப்படி ஆகும்போது அவருடைய கேந்திரத்துல ராகு கேத்துக்கள் வராங்க. இது ஒன்று. மூன்றாம் இடத்திற்கு குரு வரும்போது ஏழு ஒன்பது பதினொன்றாம் இடங்கள்ல அவர் பார்வைப்படும். இதனால உங்களுக்கு பலன்கள் மாறுபடும். அதன் பிறகு சனி மார்கழி மாதத்துல விருச்சிக ராசியிலிருந்து தனுர் ராசிக்கு பிரவேசமாகிறாரு. அப்ப அர்த்தாஷ்டம சனி முடிவுக்கு வருது. ஐந்தாம் இடத்திற்கு சனி போறார். இவை அனைத்தையும் சேர்த்து பார்க்கும்போது இந்த ராகு கேது பயிற்சி பலன்கள்ல கேது சாதகமான பலன்களை கொடுக்குது, ராகு மத்தியமமான பலன்களை கொடுக்குது. முழுமையான நற்பலன்களை அடைவதற்கு, கெடுபலன் உண்டாகாமல் இருப்பதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது பிரதி வாரம் ஞாயிறு தோறும் சிவாலயம் சென்று வரணும். ஞாயிறு தோறும் முடிந்த அளவிற்கு ஒரு பொழுது இருக்கலாம். இல்லைன்னா மாலை நேரத்துல சிவாலயம் சென்று சிவபெருமானை வழிபடலாம். ராகு கால நேரத்துல பைரவரை வழிபடலாம். அல்லது வைஷ்ணவ ஸ்தலங்களுக்கு சென்று பெருமாள் கோயில்களுக்கு சென்று நரசிம்ம சுவாமி வழிபடலாம். இப்படி செய்யும் போது ராகு கேது பயிற்சி பலன்கள் உங்களுக்கு சாதகமானதாக அமையும். கன்னியா ராசி அன்பர்களே, இதனால் வரை உங்களுடைய ராசிக்கு ஆறு பனிரெண்டாம் இடங்கள்ல ராகு கேத்துக்கள் இருந்தாங்க. இப்பொழுது பனிரெண்டாம் இடத்திலிருந்து பதினொன்றாம் இடத்திற்கு ராகுவும் ஆறாம் இடத்திலிருந்து ஐந்தாம் இடத்திற்கு கேதுவும் பயிற்சி ஆகின்றார்கள். அதோடு சேர்ந்து உங்களுடைய ஜென்ம ராசியில் இருக்கக்கூடிய குரு ஆவணி மாசம் இரண்டாம் இடத்திற்கு பிரவேசமாகிறாரு. உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி மார்கழி மாதத்துல நான்காம் இடத்திற்கு பயிற்சி ஆகிறார். இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது உங்களுக்கு ராகுவுடைய பலன்கள் சாதகமாக இருக்கும். ராகு வந்து உங்களுக்கு யோகத்தை கொடுப்பாரு, நற்பலன்களை உண்டாக்கி கொடுப்பாரு. அதிர்ஷ்டசாலியாக நீங்க இருப்பீங்க. நல்ல லாபம், யோகம், விருப்பங்கள் பூர்த்தி ஆகக்கூடியது இந்த அமைப்பெல்லாம் உண்டாகும். கேது ஐந்தாம் இடத்திற்கு வராரு. இது மத்தியம பலன்களே உங்களுக்கு கொடுக்குது. அதனால கேது வந்து உங்களுக்கு மத்தியம பலன்கள் தருது. மேலும் குரு சனி இந்த ராகு கேது அனைத்தையும் சேர்த்து நீங்க ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை தோறும் காலை நேரத்துல ராகு காலத்துல அம்பிகையை வழிபடும் போது, துர்கையை வழிபடும் போது நற்பலன்களை பெற முடியும். வெள்ளிக்கிழமை அந்த ராகு கால நேரத்துல வந்து உங்களுக்கு வந்து நேரம் இருக்காது, ஆலயத்திற்கு செல்ல முடியாது, பள்ளி கல்லூரிக்கு செல்லணும், அலுவலகத்துக்கு செல்லணும், வியாபார ஸ்தலங்களுக்கு சென்று வியாபாரம் பார்க்கணும் சொன்னா வெள்ளிக்கிழமை காலை நேரத்துல விநாயக பெருமானை வழிபடணும். அப்படி வழி வழிபடக்கூடிய விநாயக பெருமான் வந்து சக்தி கணபதி, லக்ஷ்மி கணபதி இப்படி இருக்கணும். அப்படி இருந்தா உங்களுக்கு கூடுதல் நற்பலன்கள் உண்டாகும். ஆக மொத்தத்துல இந்த ராகு கேது பயிற்சி பலன்கள்ல ராகு உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்கும். கேது உங்களுக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கிறதுனால அறிவுபூர்வமான செயல்பாடுகள், உங்களுடைய அனுபவ ரீதியாக நீங்க செய்யக்கூடிய செயல்கள், திட்டமிட்ட செயல்கள், இதுவெல்லாம் உங்களுக்கு பலனை கொடுக்கக்கூடியதாக அமையும். துலா ராசி அன்பர்களே, இது நாள் வரை உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் ஐந்தாம் இடத்தில் இருந்த ராகு கேது இன்றைக்கு பதினொன்றிலிருந்து பத்தாம் இடத்திற்கு ராகுவும் ஐந்தாம் இடத்திலிருந்து நான்காம் இடத்திற்கு கேதுவும் பயிற்சி ஆகின்றார்கள். பத்து நான்காம் இடத்திலே ராகு கேத்துக்கள் இருக்க போகின்றார்கள். இது உங்களுக்கு பலன்களை எப்படி கொடுக்கும் அப்படின்னு பார்க்கும்போது இரண்டு கிரகங்களுமே உங்களுடைய ராசிக்கு கேந்திரங்கள்ல இருக்கு. நான்காம் இட சதுர்த்த கேந்திரத்துல கேது இருக்கு, தசம கேந்திரத்துல ராகு இருக்கு. அதனால ராகு கேத்துக்கள்னால உங்களுக்கு எந்த ஒரு கெடுபலனும் ஏற்படாது. அதே சமயத்துல இவர்கள் நற்பலனை கொடுப்பதற்காக நீங்கள் வந்து தக்க பிரீத்தி சாந்தி பூஜைகளை செய்து கொள்ளலாம். மேலும் வந்து வழிபாடுகள் விரதங்களை செய்து கொள்ளலாம். இதோடு சேர்ந்து குரு உங்களுடைய ராசிக்கு பனிரெண்டாம் இடத்திலிருந்து ஆவணி மாசத்துல ராசிக்குள்ள வரப்போறாரு. ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனீஸ்வரன் மார்கழி மாதத்துல மூன்றாம் இடத்திற்கு பயிற்சியாக போறார். இதன் மூலமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள்னு பார்க்கும்போது உங்களுடைய வழக்கமான நடவடிக்கைகள்ல பழக்க வழக்கங்கள்ல இருக்கக்கூடிய குறைகள் தவறுகளை நீங்க நிவர்த்தி செய்து கொள்ளணும். நல்ல நடத்தை, நேர்மையான விஷயங்கள், அனைவரும் பாராட்டும்படி நடக்கணும், முன்னேறணும், நிலை உயரணும், இதற்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். அதே போன்று உங்களுடைய உத்தியோகத்தை செய்யும் தொழிலே தெய்வம் என்ற ஒரு நிலைக்கு நீங்க உயர்த்தி அந்த உத்தியோகத்தை கடமை உணர்வோடு நீங்க செய்யணும். கொடுக்கப்பட்ட வேலை எதுவாக இருந்தாலும் கிடைத்த வேலை எதுவாக இருந்தாலும் அதை விரும்பி செய்ய பழகிக் கொள்ளணும். எந்த ஒரு வேலையும் இல்லாம ஓய்வு நேரத்தில் இருக்க இருக்கும்போது கூட ஏதாவது பயனுள்ள காரியங்களை செய்ய உங்களை பழக்கிக் கொள்ளணும். இப்படியெல்லாம் செய்யும் போது ராகு கேது பயிற்சி பலன்கள் உங்களுக்கு சாதகமானதாக அமையும். வழிபாடு நீங்கள் செய்ய வேண்டியது அப்படின்னு பார்க்கும்போது பிரதி வாரம் மங்கள வாரம், அதாவது செவ்வாய்க்கிழமை தோறும் நீங்க வந்து அம்பிகையை வழிபடணும். துர்கையை வழிபடலாம். மகிஷாசுர மர்தினி, துர்கை, காளி, அம்பிகை எப்படி சொன்னாலும் பெண் தெய்வ வழிபாடு செவ்வாய்க்கிழமை தோறும் நீங்க செய்யலாம். இயன்றவங்க நேரம் இருக்கக்கூடியவங்க ராகு கால நேரத்துல செய்யலாம். முடியாதவங்க காலை அல்லது இரவு மாலை நேரத்துல அம்பிகையை வழிபடும் போது ராகு கேது பயிற்சி பலன்கள் உங்களுக்கு சாதகமானதாக அமையும். விருச்சிக ராசி அன்பர்களே, உங்களுடைய ராசிக்கு இது நாள் வரை பத்து நான்காம் இடங்கள்ல இருந்த ராகு கேது இப்பொழுது பத்தாம் இடத்திலிருந்து ராகு ஒன்பதாம் இடத்திற்கும் நான்காம் இடத்திலிருந்து கேது மூன்றாம் இடத்திற்கும் பயிற்சி ஆகின்றார்கள். இதோடு சேர்ந்து இது நாள் வரை பதினொன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு வரக்கூடிய ஆவணி மாதத்திலே பனிரெண்டாம் இடத்திற்கு பயிற்சி ஆவார். ஜென்மத்தில் இருக்கக்கூடிய சனி மார்கழி மாதத்துல இரண்டாம் இடத்திற்கு பயிற்சி ஆகிறார். இதுல உங்களுக்கு வந்து கேது நேரடியாக நற்பலனை கொடுக்கக்கூடியதாக அமையுது. ராகு வந்து ஒன்பதாம் இடத்திற்கு வந்துடுறார். அதனால இந்த காலகட்டத்துல நீங்க சிந்தித்து முடிவுகளை எடுக்கணும். அவசர முடிவுகளை எடுக்கக்கூடாது. பெரியதாக எந்த ஒரு மாற்றங்களும் செய்துவிடக்கூடாது. நீண்ட தூர பிரயாணம், வெளிநாடு பயணம் போன்ற விஷயங்கள்ல கவனமாக இருக்கணும். உங்களுக்கு என்று ஒரு வழிகாட்டியை இப்போது நீங்க தேர்ந்தெடுத்து வைத்துக் கொள்ளணும். உங்கள் மீது உங்களுடைய நலத்துல அக்கறை இருக்கக்கூடிய நலம் விரும்பிகள் அல்லது உங்களுக்கு என்று ஒரு குரு அல்லது உங்களுடைய பெற்றோர், இவர்கள் சொல்படி கேட்டு நடப்பது, அனைத்து விஷயங்களையும் இவர்களோடு கலந்து ஆலோசித்து பிறகு முடிவெடுப்பது, இப்படிப்பட்ட விஷயங்களை நீங்க கடைபிடிக்கும் போது ஒன்பதாம் இடத்துல ராகு இருந்தாலும் கூட கெடு பலன்கள் ஏற்படாது. பொதுவாக ராகு கேத்துக்கள்ல ஏதாவது ஒரு கிரகம் நன்மையை செய்யற மாதிரி சில ராசிகளுக்கு இருக்கும்.
ரெண்டு கிரகமுமே மத்தியம பலனை தரக்கூடியதாக சில ராசிகளுக்கு இருக்கும். ரெண்டு கிரகமுமே நேரடியாக பலனை தராத அமைப்புல சில ராசிகள் இருக்கும். இதுல இப்போது உங்களுக்கு கேது வந்து பலன் தரக்கூடிய அமைப்புல இருக்கு. அதன் மூலமாக நீங்க முயற்சிக்கக்கூடிய அனைத்து காரியங்களும் ஜெயமாகும். நல்ல தைரியம், தன்னம்பிக்கை உங்களிடத்துல இருக்கும். விடாமுயற்சி இருக்கும். வெற்றியை நோக்கி உங்களுடைய பயணம் வந்து எப்போதும் இருந்து கொண்டே இருக்கும். அந்த அளவிற்கு தன்னம்பிக்கை, துணிவு வந்து உங்களை வழி நடத்துவதாக இருக்கும். மேலும் இந்த ராகு கேது பயிற்சி பலன்கள் வந்து உங்களுக்கு சாதகமாக அமையறதுக்கு நீங்க செய்ய வேண்டிய வழிபாடுன்னு பார்க்கும்போது பிரதி குருவாரம், அதாவது ஒவ்வொரு வாரம் வியாழக்கிழமையும் நீங்க விரதம் இருக்கலாம், ஒரு பொழுது இருக்கலாம். குரு, மகான்கள், சித்தர்கள் இவர்களை வழிபடலாம். இப்படி செய்யும்போது ராகு கேது பயிற்சி பலன்கள் சாதகமானதாக அமையும். தனுர் ராசி அன்பர்களே, இதுநாள் வரை உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் ராகுவும் மூன்றாம் இடத்தில் கேதுவும் சஞ்சாரம் செய்து கொண்டிருந்தது. இப்பொழுது ஒன்பதாம் இடத்திலிருந்து ராகு எட்டாம் இடத்திற்கும் மூன்றாம் இடத்திலிருந்து கேது இரண்டாம் இடத்திற்கும் பயிற்சி ஆகின்றது. இதனால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன? இதோடு சேர்த்து குரு பகவான் வரக்கூடிய ஆவணி மாதத்திலே உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்திலிருந்து பதினொன்றாம் இடத்திற்கு பயிற்சி ஆவார். சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு பனிரெண்டாம் இடத்திலிருந்து ஜென்ம ராசிக்கு மார்கழி மாதத்திலே பிரவேசம் ஆகுவார். இதிலிருந்து உங்களுக்கு ராகு கேது இரண்டுமே இரண்டு எட்டாம் இடங்கள்ல இருக்கிறதுனால நேரடியாக நற்பலனை கொடுக்கக்கூடிய அமைப்புல இல்லை. அதனால இரண்டுல கேது இருக்கும்போது அந்த இரண்டாம் இட காரகத்துவங்கள்ல நீங்க கவனம் எடுத்துக்கணும். பேச்சு, பணம், குடும்பம் இந்த விஷயங்களை நீங்க கவனம் எடுத்துக்கணும். அதே போல உங்களுடைய கல்வி இதுலயும் கூட கவனம் எடுத்துக்கணும். எட்டாம் இடத்துக்கு ராகு வரும்பொழுது நீங்க வந்து கவனம் செய்ய வேண்டிய விஷயம் வந்து வேகம், கோபம், உணர்ச்சி வசப்படுறது, பெரிய விஷயங்களை முடிவு பண்றது, அதிகமாக ஆசைப்படுறது, அதிர்ஷ்டத்தை நம்பி காத்து கொண்டிருப்பது, முன்பின் தெரியாத ஊருக்கு வந்து எந்த ஒரு துணையும் இல்லாம போறது, முன்பின் தெரியாதவர்களை நம்புறது போன்ற விஷயங்கள் எதையும் நீங்க செய்யக்கூடாது. இப்படியாக நீங்க இந்த விஷயங்கள்லாம் கவனமா கட்டுப்பாடா இருந்துட்டீங்கன்னா போதுமானது. ராகு கேது பயிற்சி பலன்கள்ல உங்களுக்கு கெடு பலன் ஏறாம பார்த்துக்கலாம். மேலும் இதுல குரு உங்களுக்கு சாதகமாக வரப்போறாரு. ஆனா ஜென்ம சனி தொடங்குது. அதனால நீங்க வந்து ஆரோக்கியத்துல அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டியதும் கூட அவசியம். இரண்டு எட்டில் ராகு கேது இருக்கும்போது என்ன சொல்லுவாங்கன்னா அடிக்கடி ஃபுட் பாய்சன் ஏற்படும் சொல்லுவாங்க. விஷ ஜந்துக்கள்னால ஒரு பயம் உண்டாகும்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் நேராம இருக்கிறதுக்கு நற்பலனை நீங்க அடையறதுக்கு பிரதி ஆதிவாரம், அதாவது ஞாயிற்றுக்கிழமை தோறும் வந்து நீங்க சிவ வழிபாடு செய்யணும். நிறைய பேர் வந்து நேரடியாக நவக்கிரக வழிபாடு செய்துட்டு வந்துடுறாங்க, நேரம் இல்லைன்னு சொல்லிட்டு. அது தவறு. எந்த கோயிலுக்கு சென்றாலும் முதல்ல விநாயகர் பெருமான் வழிபாடு, மூலவரை பார்த்துட்டு பரிவார சன்னதிகள் அனைத்தையும் வழிபட்டு கடைசியாக தான் நவக்கிரக சன்னதிக்கு வரணும். நவக்கிரக வழிபாட்டிற்கு பிறகு கூட ஆஞ்சநேய சுவாமி வழிபட்டுட்டு தான் வரணும். கொஞ்ச நேரம் உட்கார்ந்து எழுந்து வரணும். அப்படியாக நீங்க ஞாயிறு தோறும் வந்து சிவாலயம் சென்று சிவபெருமானை வழிபடணும், குரு பகவானை வழிபடணும், அதாவது தட்சிணாமூர்த்தியை வழிபடணும். அதன் பிறகு நவக்கிரகங்களை பிரதட்சணம் பண்ணலாம், ஆஞ்சநேய சுவாமியை வழிபடலாம். இப்படி செய்யும்போது ராகு கேது பயிற்சியில உங்களுக்கு கெடுபலன் ஏற்படாது, நற்பலன்களை நீங்கள் அடைய முடியும்.
மகர ராசி அன்பர்களே, உங்களுடைய ராசிக்கு எதுநாள் வரைக்கும் எட்டாம் இடத்துல ராகுவும் இரண்டாம் இடத்துல கேதுவும் இருந்தாங்க. இப்பொழுது எட்டாம் இடத்திலிருந்து ராகு ஏழாம் இடத்திற்கும் இரண்டாம் இடத்திலிருந்து கேது ஜென்ம ராசிக்கும் பிரவேசம் ஆகிறாங்க. அதோடு உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஆவணி மாதத்திலே பத்தாம் இடத்திற்கு பயிற்சி ஆக போறார். பதினொன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் மார்கழி மாதத்துல பனிரெண்டாம் இடத்திற்கு பிரவேசம் ஆக போறார். இதுல இந்த ராகு கேத்துக்கள் இரண்டுமே நேரடியாக நற்பலனை தரக்கூடிய அளவுல உங்களுக்கு இல்லை. பொதுவான பலன்கள்ல பார்க்கும்போது உங்களுடைய சுய ஜாதகத்துல ராகு கேத்துக்கள் வந்து யோகத்தை கொடுக்கக்கூடியதா அமைந்திருந்தா, நல்ல தசாபுக்திகள் உங்களுக்கு நடந்தா நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஜென்மத்துல கேது வரார். அந்த சமயத்துல நீங்க எந்த ஒரு விஷயத்தையுமே தன்னிச்சையாக முடிவு செய்யக்கூடாது. அதாவது உங்களுக்கு வந்து உற்றவர்களிடத்துல, உங்கள் மீது அக்கறை இருக்கக்கூடியவர்களிடத்துல கலந்து பேசணும். எந்த ஒரு குழப்பம் ஏற்பட்டாலும் குழப்பமாக இருக்கும்போது நீங்க வந்து சண்டையிடுவது, பேசுவது, ஒரு முடிவுகள் எடுப்பது இது தவறு. இதை வந்து நீங்க மாத்திக்கொள்ளணும். அதே போல ஆன்மீக ஈடுபாட்டை வளர்த்து கொள்ளணும். சிலருக்கு வந்து பிடிவாதமாக வந்து இறை வழிபாடே கிடையாது, நம்பிக்கையே கிடையாதுன்னு சொன்னாலும் கூட அவர்களெல்லாம் பெற்றோரை வந்து வழிபடணும். பெற்றோரிடத்துல அடிக்கடி ஆசி பெறணும். அதே போன்று வயதானவர்களை சந்திக்கும் போது, மூத்தவர்களை சந்திக்கும் போதெல்லாம் அவர்களிடத்துல ஆசி பெறணும். வட இந்தியர்களிடத்துல இப்போதும் கூட இப்படி பழக்கம் இருக்கு. பெரியவர்களை பார்க்கும்போது உடனே அவர்களிடத்துல ஆசி பெறுவாங்க, நமஸ்கரிப்பாங்க, அவர்களே காலை தொட்டு வணங்குவாங்க. நம்முடைய தேசத்துல வந்து இது குறைவாக இருக்கு. இந்த விஷயத்தை நீங்க கடைபிடிச்சா போதுமானது. அதே போன்று திருமண விஷயங்கள்ல மிக கவனமாக இருக்கணும். சுய முடிவுகளை செய்யக்கூடாது, அவசர முடிவுகளை செய்யக்கூடாது. வரன் பார்க்கும்போது கவனமா இருக்கணும். புதிதாக திருமணம் ஆனவர்கள் கூட விட்டு கொடுத்து புரிந்து கொள்ளக்கூடிய அளவிற்கு நிதானமாக காத்து இருக்கணும். அவசரப்பட்டு அந்த முடிவுகளையும் எடுக்கக்கூடாது. மேலும் இந்த ராகு கேது பயிற்சியில உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கணும்னு சொல்லும்போது ஒவ்வொரு சனிக்கிழமையும் நீங்க விரதம் இருக்கணும், அல்லது ஒரு பொழுது இருக்கணும். முடிந்த அளவிற்கு ஆலயத்துக்காச்சும் போயிட்டு வரணும். விரதம் இருக்க முடியலன்னு சொன்னாலும் கூட பரவாயில்ல, சனிக்கிழமைன்னா கோயிலுக்கு போயிடணும் அப்படின்ற ஒரு பழக்கத்தை ஏற்படுத்திண்டா போறோம். நேரம் இருக்கிறவங்க ராகுகால நேரத்துல போகலாம். அப்படி நேரம் ராகுகால நேரத்துல ஆலயத்திற்கு போக முடியாத அளவிற்கு வேலை இருக்கக்கூடியவர்கள், நேரம் இல்லாதவர்கள் காலை நேரத்திலேயோ அல்லது உங்களுடைய பணியெல்லாம் முடித்து மாலை இரவு நேரத்திலேயோ ஆலய வழிபாட்டை வச்சுக்கணும். சிவாலயம் செல்லலாம், பெருமாள் கோயிலுக்கு செல்லலாம், ஆஞ்சநேய சுவாமி வழிபடலாம், அதே போன்று வந்து அம்பிகை வழிபடலாம். எந்த தெய்வமா இருந்தாலும் பரவாயில்ல, பிடித்த கோயிலுக்கு சனிக்கிழமை தோறும் நீங்க போயிட்டு வரலாம். போயிட்டு வரும்போது இந்த ராகு கேது பயிற்சி பலன்கள் சாதகமாக அமையும். கும்பராசி அன்பர்களே, உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல ராகுவும் ஜென்ம ராசியில கேதுவும் இருந்தது. இப்போது ஏழாம் இடத்திலிருந்து ராகு ஆறாம் இடத்திற்கும் ஜென்ம ராசியிலிருந்து கேது பனிரெண்டாம் இடத்திற்கும் பயிற்சி ஆகிறது. இதோடு குரு பகவான் இப்போது உங்களோட ராசிக்கு அஷ்டமஸ்தானத்துல அஷ்டம குருவா இருக்காரு. ஆவணி மாதத்துல ஒன்பதாம் இடத்திற்கு வந்து பாக்கிய குருவா மாறப்போறார். சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு ஜீவனஸ்தானம் பத்தாம் இடத்துல இருக்காரு. மார்கழி மாதத்துல பதினொன்றாம் இடத்துல வரப்போறார். இதையெல்லாம் வைத்து இந்த ராகு கேது பயிற்சியில உங்களுக்கு ராகு பகவான் சாதகமாக வர்றார். அதாவது ஆறாம் இடத்திற்கு ராகு வர்றார். ஆறுல ராகு இருக்கிறது ஒரு யோகம்னு சொல்லுவாங்க.
அதே போன்று ஆறாம் இடத்துல ராகு வரும்பொழுது ஒரு தன்னம்பிக்கை, தைரியம் கிடைக்கும். உங்களுடைய கஷ்ட நஷ்டங்கள், பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அதையெல்லாம் போராடி சொந்த கால நின்று பிறருடைய தயவு இல்லாம உங்களால் அந்த பிரச்சனைகள்லேருந்து தீர்த்து கொண்டு வெளிவர முடியும். அந்த அளவிற்கு உங்களுக்கு ஒரு மாற்றங்கள் உண்டாகும். கேது பன்னிரெண்டாம் இடத்திற்கு வராரு. நேரடியாக இது பலன்களை தரலன்னு சொன்னாலும் இது நாள் வரை உங்களுக்கு இருந்த குழப்பங்கள், தடைகள், ஆரோக்கிய கேடுகள் இதுவெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு சரியாக ஆரம்பிக்கும். அதாவது உங்கள் மீது உங்களுக்கு நம்பிக்கை வரும். சிலருக்கு இறை நம்பிக்கை வரும், சிலருக்கு வந்து உங்களுடைய கல்வி மீது, சிலருக்கு உங்களுடைய உத்தியோகம் தொழில் மீது நம்பிக்கை வரும். இந்த தொழில் எப்படியும் நம்மை காப்பாற்றும், நம்ம செய்யக்கூடிய அந்த உழைப்பு, இந்த உத்தியோகம் நம்மை காப்பாற்றிவிடும். அப்படியாக ஏதாவது ஒரு நம்பிக்கை உங்களுக்கு பிடிமானம் உண்டாகும். இப்படியாக இந்த ராகு நேரடியாக நற்பலன்களை கொடுக்கும். கேது வந்து நேரடியாக கொடுக்கலனாலும் உங்களுடைய கெடுபலன்கள் கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிக்கும். மேலும் இந்த ராகு கேது பயிற்சி உங்களுக்கு சாதகமான நற்பலனை தருவதற்கு நீங்க செய்ய வேண்டிய வழிபாடு சனிவார விரதம். ஒவ்வொரு சனிக்கிழமையும் நீங்க வந்து வழிபாடு வச்சுக்கணும். ஏன்னு சொன்னா பொதுவா இப்போ வந்து கேது வந்து மகர ராசியில இருக்காரு. அந்த ராசிக்கு அதிபதி சனி. அதனால சனிக்கிழமையில நீங்க வழிபாடு செய்யணும். அடுத்ததாக ராகு கேத்துக்களுக்கு வந்து கிழமைகள் கிடையாது. வாரத்துல ஏழு நாட்கள் இருக்கு, ஒன்பது கிரகங்கள். இந்த ராகு கேத்துக்கும் வந்து சனிக்கிழமையில தான் வந்து சாந்தி, parigaram, பிரீத்தி எல்லாம் செய்வாங்க. அதனால சனிக்கிழமைகள்ல நீங்க வந்து ஆலயத்திற்கு செல்லக்கூடிய பழக்கத்தை வைத்துக் கொள்ளும் பொழுது ராகு கேத்துனால உங்களுக்கு சாதகமான பலன்கள் உண்டாகும். மீனராசி அன்பர்களே, இதனால் வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு ஆறு பனிரெண்டாம் இடங்கள்ல ராகு கேத்துக்கள் சஞ்சரித்து கொண்டு இருந்தாங்க. இப்பொழுது ஆறாம் இடத்திலிருந்து ராகு ஐந்தாம் இடத்திற்கும் பனிரெண்டாம் இடத்திலிருந்து கேது பதினோராம் இடத்திற்கும் பயிற்சி ஆகிறாங்க. மேலும் குரு பகவான் ராசிக்கு ஏழாம் இடத்துல இப்போது இருந்துட்டு இருக்காரு. ஆவணி மாதம் அஷ்டமஸ்தானத்திற்கு அஷ்டம குருவா வரப்போறாரு, பயிற்சி ஆக போறார். ஒன்பதாம் இடத்துல சனி கிரகம் இப்போ இருந்துட்டு இருக்கு. மார்கழி மாதத்துல பத்தாம் இடத்திற்கு வரப்போறது. இந்த ஆண்டு கோள்கள் இதெல்லாம் இப்படி உங்களுக்கு பயிற்சி இந்தந்த ஸ்தானங்கள்ல வர்றது. இதுல கேதுவுடைய பயிற்சி உங்களுக்கு சாதகமாக இருக்கும். இப்போது ராகு கேது பயிற்சி பலன்கள் எப்படி இருக்கும்னு பார்க்கும்போது கேது வந்து பதினொன்றாம் இடத்திற்கு வர்றது உங்களுக்கு சாதகமான பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். அதாவது பதினொன்றுல கேது வரும்போது உங்களுடைய ஆராய்ச்சி பூர்வமான விஷயங்கள் நீங்க ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்லும்போது இப்போது புதிய கண்டுபிடிப்புகளை செய்வீங்க. மருத்துவத்துறையில இருக்கீங்கன்னு சொல்லும்போது இப்போது வந்து சிறந்த நற்பெயரை வாங்குவீங்க. அதிர்ஷ்டக்காரர், கைராசிக்காரர்னு பேர் வாங்குவீங்க. கலைத்துறையில இருக்கும்போது புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். இப்படியாக நீங்கள் இருக்கக்கூடிய துறையில உங்களுக்கு நல்ல பெயர் உண்டாகும். நீங்க எதிர்பார்த்த ஒரு லட்சியம், குறிக்கோள் அதை வந்து இப்போது அடைவீங்க. கடுமையான முயற்சிக்கெல்லாம் பலன் உண்டாகும். அனைத்து விதத்திலும் உங்களுடைய விருப்பங்கள் பூர்த்தி ஆகக்கூடிய அமைப்பை கேது கொடுக்கும். ராகு ஐந்தாம் இடத்திற்கு வராரு. நேரடியாக இதை நற்பலனை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இல்லை. ஆனா கடகராசியில ராகு இருக்கிறதுனால ஐந்தாம் இடத்துல இருந்தாலும் கூட நீங்க அறிவுபூர்வமாக செயல்படும் போது கெடுபலன்கள் ஏதும் உங்களுக்கு நேராது.
மேலும் குழந்தைகளை வந்து இப்போ நீங்க சரியாக கையாளணும். அதாவது விட்டு பிடிக்கணும், குழந்தைகளிடத்துல நட்பு ரீதியாக பழகணும், அவர்களுடைய மனோபாவத்திலேயே சென்று அவர்களை கையாளணும். இதெல்லாம் செய்யும்போது குழந்தைகள் மூலமாக கூட உங்களுக்கு மகிழ்ச்சி உண்டாகும். நீங்க எதிர்பார்க்கிற மாதிரி அவங்க நடந்து கொள்வாங்க. இந்த ராகு கேது பயிற்சி உங்களுக்கு சாதகமான பலன் அளிக்கிறதுக்கு சோமவாரத்துல நீங்க வழிபாடு செய்யணும். சோமவாரம் தோறும், அதாவது திங்கட்கிழமை தோறும் நீங்க ஆலயத்திற்கு போகக்கூடிய ஒரு பழக்கத்தை வச்சுக்கணும். திங்கட்கிழமை சொன்னாலே சிவபெருமான் தான், சிவபெருமானை வணங்கணும், அம்பிகையை வணங்கணும். இதை தொடர்ந்து நீங்க செஞ்சுட்டு வரும்போது ராகு கேது பயிற்சி பலன்கள் வந்து சாதகமா அமையும். பொதுவா ஒவ்வொரு வாரமும் வழிபாடு செய்யணுமா அப்படின்னு கேட்டா, ஒரு கிரகம்னு சொல்லும்போது மாதத்துல ஒரு நாள் வரக்கூடிய ஏதாவது ஒரு விரதத்துல இருந்து நம்ம வழிபாடு செஞ்சா கூட போறோம். இது வந்து இரண்டு கிரகங்களாக இருக்கல்லவா, அதனால ஒரு மாதத்திற்கு எப்படி நான்கு நாட்கள் நீங்க ஆலயத்திற்கு போக வேண்டிய அமைப்பு வந்துடும். அப்படி போகும்போது ஒரு கிரகத்துக்கு இரண்டு நாள் அப்படின்னு எடுத்துக்கிட்டா கூட மாசத்துக்கு ஒரு கிரகத்தை ரெண்டு தடவை பிரீத்தி பண்றீங்கன்னு அர்த்தம். அதனால ஆலயத்திற்கு போயிட்டு திங்கட்கிழமை தோறும் சிவாலயம் சென்று சிவபெருமானை அம்பிகையும் வழிபடும் போது ராகு கேது உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். பன்னிரண்டு ராசிகளுக்கும் ராகு கேதுடைய பயிற்சி பலன்களை இப்போது பார்த்தோம். இந்த ராகு கேது இதனுடைய பயிற்சி ராசிகள் ரீதியாக நம்ம பார்த்தோம். இருந்தாலும் பொதுவாக தேசத்திற்கே லோகத்திற்கே சேமம் கொடுக்கட்டும், அனைவருக்குமே அனைத்துமே கிடைக்கட்டும், நல்ல மழை பெய்யட்டும், விவசாயம் பெருகட்டும், அனைவருக்கும் உத்தியோகம் கிடைக்கட்டும், அனைவருடைய மனதிலும் நல்ல எண்ணங்கள் பிறக்கட்டும், அனைவருக்குமே தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தும் நடந்தேறட்டும், எல்லோருமே அதிர்ஷ்டசாலிகளாக பாக்கியசாலிகளாக இருக்க வேண்டும், போர் மூளக்கூடாது, இயற்கை சீற்றங்கள் ஏதும் ஏற்படக்கூடாது என்றும் கூட இந்த சமயத்தில் வேண்டிக் கொள்வோம். ராகு கேது பயிற்சியின் போது ஆலயங்களுக்கு சென்று ஹோமங்கள் யாகங்கள் எல்லாம் செய்கிறோம், கலந்து கொள்கின்றோம். நமக்காக தனிப்பட்ட முறையிலே ஆலயங்களிலே அர்ச்சனை செய்து கொள்கின்றோம். அப்படியாக இந்த பயிற்சி நாளிலே இந்த மேற்சொன்ன அனைத்து நல்ல விஷயங்களும் நடக்க வேண்டும், அனைவருமே நன்றாக இருக்க வேண்டும் என்றும் பிரார்த்திக்கு பிரார்த்தித்துக் கொள்வோம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, வணக்கம்.